கூடுவாஞ்சேரியில மெயினா ஆன் ரோட் ப்ராஜெக்ட் நம்ம வந்து பார்க்க போறோம். 100 அடி சாலை, அதாவது ஸ்டேட் ஹைவேலேயே நியர்பைல நமக்கு வந்து ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி வைஸ் இந்த மாதிரி நமக்கு மெயின் ரோட்லேயே பஸ்ஸஸ் ஃபெசிலிட்டிஸ் எப்பவுமே இருந்துட்டே இருக்குங்க.
ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம 30 அடி ரோடு, 33 அடி ரோடு, 24 அடி ரோடு, 3 ஃபேஸ் லைன் கொடுத்து எல்லா இடத்துலையும் பல்பு இருக்கும்.
வாவ்,
ஸோ பார்க்
ஆஹா, சில்ட்ரன்ஸ் பார்க் செம்ம ஃபோர்ஸா வந்துட்டு இருக்கே.
மேடம் 20 அடியில தண்ணி மேடம். கோல்ட் காயின் ஃப்ரீயா கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல மேடம், லேடிஸா இருந்தா ஸ்கூட்டர் ஃப்ரீயா கொடுக்குறோம், ஜென்ஸா இருந்தா பைக் ஃப்ரீயா கொடுக்குறோம், நாங்க ஐபோனும் ஃப்ரீயா கொடுக்குறோம் மேடம். SRM public school இருக்கு, வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு, ஸ்ரீமா வித்யாலயா இருக்கு, சென்ட் ஜோசப்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு. நம்மளுக்கு ரைட் சைட்ல கிரசன்ட் மேடம், லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா SRM college இருக்கு, Apollo arts and science college இருக்கு, சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் இருக்கு. நம்ம எங்க இருக்கிறோம்? பெருங்குளத்தூர்ல ஸ்ரீராம் கேட்வே. அங்கேருந்து தள்ளி வந்தீங்கன்னா ஜோகோ, அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா Mahindra world city.
Loan facilities wise எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக. இதெல்லாமே DTCP RERA approved process தானே சார்?
மேடம் நம்ம பண்றது எல்லாமே DTCP RERA approved project தான். இங்க இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் 75 வருஷம் டாக்குமெண்ட் நம்ம கையில மட்டும்தான் இருக்கு.
ஹலோ Just Modern மக்களே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு பதிவு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சென்னை நுழைவாயில் தான் சொல்ல முடியும். சென்னைக்கு வரணும் அப்படின்னா இந்த இடத்தை தாண்டி தாங்க வரணும். அப்படி என்ன இடம் கேட்டிங்கன்னா கூடுவாஞ்சேரி தான் சொல்ல முடியும். ஸோ கூடுவாஞ்சேரி தான் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அதை தாண்டி தான் நீங்கள் சென்னைக்கே போக முடியும். ஸோ கூடுவாஞ்சேரியில் மெயினாக ஆன் ரோட் ப்ராஜெக்ட் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஆன் ரோட் ப்ராஜெக்ட் சொன்னாலுமே உண்மையான ஆன் ரோட் ப்ராஜெக்ட் இங்கே தான் அமைஞ்சிருக்குங்க. 100 அடி சாலை, அதாவது ஸ்டேட் ஹைவேலேயே நியர்பைல நமக்கு வந்து ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா, டெவலப் ஆகிற இடத்துல நமக்கு ப்ராஜெக்ட் இல்லைங்க, ஆல்ரெடி டெவலப் ஆன இடத்துல தான் நம்ம வந்து ப்ராடக்ட் வந்து ரொம்பவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஹைவே என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நெல்லிக்குப்பம் டு திருப்பூர் போற இடத்துக்கு வந்து ரொம்பவே கனெக்டிவிட்டி இருக்கு. அது மட்டும் தாண்டி இல்லாம இங்க இருந்து 500 மீட்டர்ல உங்களுக்கு OMR ஈஸியா இருக்கிற ஈஸியா நீங்க போகலாம். ஸோ நம்ம ப்ராஜெக்ட்ல இன்னும் என்னென்ன மாதிரி ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாமே இருக்கு, என்னென்ன பிரைசிங் இருக்க போகுதுன்றத நம்ம கூட வந்து சாய்ராம் சார் இருக்காங்க. நிறைய விஷயம் நமக்கு வந்து சொல்ல போறாங்க. ஸோ ஹாய் சார், வணக்கம்.
ஹாய் வணக்கம் மேடம், என் பேர் சாய்ராம், நான் அதித்யா ஹவுசிங்லேருந்து வரேன்.
ப்ளீஸ் உங்க அறிமுகப்படுத்திக்கோங்க சார். ஓகே சார், ஸோ ஆக்சுவலாக நம்மளோட ப்ராஜெக்ட் பற்றி ஒரு பேசிக் டீடைல்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ அதித்யா ஹவுசிங்கில் நாங்கள் போகிற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கனெக்டிவிட்டி ஈஸியாக இருக்கிற ரோடு தான் போடுவோம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நெல்லிக்குப்பம் டு திருப்பூர் போட ஸ்டேட் ஹைவேலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நம்ம ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3, ஃபேஸ் 4னு போட்டுட்டு டெவலப் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம கிட்ட இருக்கிற லேண்ட் பார்சல்ஸ் யார்கிட்டுமே இருக்காதுன்னா நம்மளது 40 ஏக்கரை டெவலப் பண்ணிட்டு நம்ம போட்ட ரேட்லேருந்து டபுள் மடங்கே ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
வாவ், சூப்பர்.
ஸோ அந்த மாதிரி தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து 40 ஏக்கரில் போட்டுட்ருக்கோம் இல்லையா, இது டெவலப் ஆகிற இடத்துல இல்லை, ஆல்ரெடி டெவலப் ஆகி வீடுகள்லாம் கட்டிட்டு இருக்கிற இடத்துல தான் இந்த நடுவில் தான் நம்ம ப்ராஜெக்ட் போட போகிறோம்.
ஸோ வீடுக்கு நடுவில் தான் நம்ம ப்ராஜெக்ட் இருக்கு.
அந்த ப்ராஜெக்டை தான் நீங்கள் பார்க்க போறீங்க.
சார், நம்மளோட ப்ராஜெக்ட் பற்றின ஜென்ரல் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் சொல்லுங்க சார். நம்ம பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் ஏன்னா லொக்கேஷன் எப்படி இருக்குன்றத. ஜென்ரலாக நமக்கு இந்த ப்ராஜெக்ட் எப்படி அமைஞ்சிருக்கு, ப்ராஜெக்டோட எவ்வளோ ஏக்கர்ல நீங்க வந்து அமைச்சு கொடுத்துருக்கீங்க?
இப்போ நம்ம வந்து ஃபேஸ் 4ல இருக்கோம். ஆக்சுவலாக வந்து நம்ம ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3லாம் முடிச்சுட்டு ஃபேஸ் 4ல இருக்கோம். அதான் SMKBS அப்டவுன் இருக்கும், SRS extension. இதில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஸ் டோட்டலாக 125 பிளாட் இருக்கு. அதில் இப்போ கையில் இருக்கிறது வெறும் 37 தான். நம்ம கிட்ட வர ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஃபாஸ்ட்டாக முடிச்சிருவோம். அந்த அளவுக்கு பிராண்டட் நம்ம அதித்தி ஹவுசிங் பார்த்தீங்கன்னா அந்த பிராண்டட் இருக்கிறதுனால நம்ம அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிக்கிறோம். இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 5, இது 1 or 2 வீக்ஸில் நம்ம லான்ச் பண்ண போகிறோம். அதில் டோட்டல் யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 70 யூனிட்ஸ் இருக்கு. எல்லாமே சின்ன சின்ன பிளாட்ஸ், பிக்கபிள் பிளாட்ஸ் எல்லாமே. நீங்க வந்து எனக்கு 700 தான் வேணும், 800 தான் வேணும், 900 தான் வேணும்னா அதுல நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரம் வரீங்களோ அவ்வளவு சீக்கிரமா அந்த ப்ராஜெக்ட்ல இருந்து உங்களுக்கு தேவையான பிளாட்ஸை எடுத்துக்கலாம். இப்போ ஃபேஸ் 1ல நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, இங்க கட்டிட்டு இருக்கிற வீடெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபேஸ் 1ல ஆல்ரெடி முடிச்சிட்டு இன்னும் வீடெல்லாம் கட்டிட்டே இருக்காங்க. அடுத்தது இந்த ஃபேஸ் 2, இந்த வெள்ளை கலர் வீடு இருக்கு பாத்தீங்களா, இது ஃபேஸ் 2 இது. அதுக்கப்புறமா இந்த மஞ்சள் கலர் வீடு இருக்கு இல்லையா, இது ஃபேஸ் 3. இது முடிச்சிட்டு தான் இந்த ஃபேஸ் 4. நம்ம பண்ணிட்டு இருக்கிற எல்லா ப்ராஜெக்ட்லயும் வீடுங்களும் வருது. ஸோ ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா முடிச்சிருப்பாங்க, வீடெல்லாம் இருக்காது. ஆனா நம்ம ப்ராஜெக்ட்ல வீடுங்களே வந்துரும். இப்ப ஃபேஸ் 4ல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒருத்தங்க வீடு கட்டிட்டு இருக்காங்க. அவர் ஜோகோல ஒர்க் பண்றாரு, வீடு கட்டிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இதுல வாங்கினவங்க எல்லாருமே வீடு கட்டுறதுக்கு தான் வாங்கியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது இங்க இல்ல, வீடு கட்டுறதுக்கு தான் வாங்கியிருக்காங்க. ஏன் வீடு கட்டுறது தான் வாங்கியிருக்காங்கன்னா ரோட்ல இருந்து பக்கம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். நீங்க நைட்டு 12 மணிக்கு வந்தாலும் 3 ஃபேஸ் லைன் கொடுத்து எல்லா இடத்துலயும் பல்பு இருக்கும். ஸோ அதனால தைரியமா நீங்க வரலாம். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட்ஸ், எவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட்ஸ் உங்களுக்கு டவுட் இருக்கு இல்லையா, மொத்தம் 40 ஏக்கர் ப்ராஜெக்ட். இந்த ஏரியாலேயே சுட்டு வட்டாரத்திலேயே 40 ஏக்கர் ப்ராஜெக்ட் நம்ம கிட்ட தான் இருக்கு. Phase 1, phase 2, phase 3, phase 4, phase 5, phase 6, phase 7 நம்ம வளர்ந்துகிட்டே போறோம். அவ்வளோ இருக்கு. இன்னும் 5 வருஷத்துக்கு நமக்கு இங்க ப்ராஜெக்ட் இருக்கு. ஸோ அதனால நீங்க வரவங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான ஃபேஸிங்ல உங்களுக்கு பிடிச்சமான ரோட்ல நீங்க வாங்கிக்கலாம்.
எஸ், ஸோ வீடுகளுக்கு மத்தியில் நமக்கு வந்து ப்ராடக்ட் அமைஞ்சிருக்குன்றது ஒரு பெரிய யதார்த்தமான ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்ல முடியும். சார், இப்போ உள்ள போய் என்னென்ன மாதிரி அம்யூனிட்டிஸ் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா மேடம். நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஜோகோ ஸ்டாஃப் ஒருத்தர் வீடு கட்டிட்டு இருக்காருன்னு.
ஆமா.
இதை பாருங்க, அவர் தான் வீடு கட்டிட்டு இருக்காரு.
ஆஹா.
மேடம், நான் வந்து அதித்தி ஹவுசிங்ல சொல்றதான் செய்வோம், செய்யறதான் சொல்லுவோம். ஸோ நாங்கள் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க வீடுலாம் வந்துடும், கட்டிடுவாங்க, வாங்கிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் சொல்றது முன்னாடியில தான் சொல்ல, எல்லாம் வீடு கட்டிட்டு இருக்காங்கட்டு. இந்த ஃபேஸ் 4லயும் வீடு கட்டிட்டு தான் இருக்காங்க.
ஸோ நடக்கிறதா நம்ம பேசிட்டு இருக்கோம், நடக்க போறதை பத்தி இந்த ஃபியூச்சர் பேசிக்லாம் கிடையாது. இங்க இருக்க யதார்த்தமான விஷயங்களை பத்தி தான் சொல்றாங்க. சார், இதெல்லாம் எனக்கு கேட்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அப்படியே நாளைக்கே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நாளைக்கே நாங்கள் வீடு கட்டலாம் போலயே.
கண்டிப்பா மேடம், நாங்க ஆல்ரெடி 3 ஃபேஸ் கரண்ட் கொடுத்துட்டோம். இதை பாருங்க, அதுல இருந்து அவர் லைன் எடுத்துட்டாரு, எடுத்துட்டு மோட்டர் கனெக்ஷன் கொடுத்துட்டாரு. வீடு கட்டுறதுக்கு உண்டான தண்ணி ரெடியா இருக்கு.
ஆஹா. சார், சென்னையில மிகப்பெரிய பிரச்சனை தண்ணி தான். அது தண்ணியை போய் பாத்துடலாமா?
கண்டிப்பா வாங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க மேடம். பாருங்க, தண்ணி பாத்தீங்களா எவ்வளவு ஃபோர்ஸா வருது பாத்தீங்களா
ஆமா சார், செம்ம ஃபோர்ஸா வந்துட்டு இருக்கே.
மேடம். 20 அடியில தண்ணி மேடம்.
சார் போங்க சார், காமெடி பண்ணாதீங்க.
மேடம் 20ல தண்ணி வராதனால தான் தண்ணி அவ்வளவு ஃபோர்ஸா வருது, இல்லைன்னா தண்ணியே வராது.
அப்படியா?
சென்னையில எங்க தண்ணி இருக்கு?
அதுதான் நானும் கேட்குறேன், 20 அடியில தண்ணினா.
நீங்க குடிச்சு பாருங்க மேடம், தண்ணி எவ்வளவு டேஸ்டா இருக்குன்ட்டு.
செம்ம ஸ்வீட்டா இருக்கு உண்மையில. இவ்வளோ ஃபர்ஸ்ட் வெறும் 20 அடியில தண்ணி அப்படின்னா நம்பவே முடியாதுங்க. உண்மையிலே சொல்ல அதித்தி ஹவுசிங் நமக்காக நிறைய விஷயங்கள் பெனிஃபிட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. வீடு கட்டிட்டு இருக்கு, எலக்ட்ரிசிட்டி, தண்ணி எல்லாமே சூப்பரா இருக்கு.
மேடம், ஆல்ரெடி நம்ம பேசின மாதிரி இந்த ப்ராஜெக்டை பற்றி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்.
ஆமா,
ஸோ அதில் ஒரு முக்கியமான விஷயம் இந்த பார்க். ஸோ பார்க் கண்டிப்பாக மேடம், இது வந்து சில்ட்ரன்ஸ் பார்க் அப்படின்றது நிறைய லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா பார்க்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் பார்க் இருக்காது.
ஆஹா, சில்ட்ரன்ஸ் பார்க். ஆமா,
ஸோ நம்ம வந்து யாராவது கிளைண்ட் யாராவது வராங்க இல்லை வீடு கட்டிட்டு வராங்கன்னா அவங்க பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் ஸ்பாட் கண்டிப்பாக வீட்டு பக்கத்தில் இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்காக எங்கெங்கேயோ போகிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சூப்பராக பார்க் டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ள ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம 30 அடி ரோடு, மெயின் road, 33 அடி ரோடு, 24 அடி ரோடு, தார் ரோடு கொடுத்துருக்கோம்.
Wow wow,
ரோடு எல்லாமே தரமான ரோடாக இருக்கும் மேடம்.
super
எல்லாருமே சொல்லுவாங்க ரோடெல்லாம் அப்படி போட்டிருக்கோம் அப்படி போட்டிருக்கோன்ட்டு. அந்த மாதிரிலாம் நம்ம பண்றது இல்லை. நம்ம ரோடெல்லாம் தரமான ரோடாக தான் போட்டிருக்கோம். இன்னொன்று நான் சொன்ன மாதிரி வீடுங்க நிறைய வந்துகிட்டே இருக்கு.
சூப்பர் சார். அதாவது நமக்கு என்னன்னா இது எல்லாமே நடந்து முடிஞ்சு ஃபுல் ஃபினிஷாக நம்ம காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ வீடு கட்டி பெரியவங்களாம் இருக்காங்க, வாக்கிங் பண்றதுக்கும் சரி, பசங்கள்லாம் எந்த நேரம் வந்தாலும் விளையாடுறதுக்கும் சரி, ரொம்ப ஃபெசிலிட்டியா இருக்கக்கூடியது. அமைதியா வீடுகளுக்கு சுத்தி இருக்க காரணத்தினால நமக்கு அமைதியா பீஸ்ஃபுல்லா ஃப்ரெஷ் ஏர், ஃப்ரெஷ் வாட்டர் எல்லாமே சேர்த்து நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சார், இப்போ நம்ம உள்ள நமக்கு ப்ராஜெக்ட் உள்ள என்னென்ன மாதிரி அம்யூனிட்டிஸ் இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா இப்போ நம்ம இங்க வீடு கட்டி நம்ம வந்து குடி போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் எதிர்பார்க்குற ஃபர்ஸ்ட் விஷயம்னா ஹாஸ்பிட்டல், காலேஜ், ஸ்கூல், அதே போல வந்து சூப்பர் மார்க்கெட், இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா மேடம். இப்போ ஒரு ப்ராஜெக்ட் போகணும்னா நீங்க கேட்குற கேள்வி வந்து முக்கியமான கேள்வி. ஒரு இடத்த ஒருத்தவங்க வந்து சூஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையானது ஸ்கூல்ஸ். நம்ம மெயின் ரோடுல வரும்போது இங்க பாத்தீங்கன்னா SRM public school இருக்கு, வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு, ஸ்ரீமா வித்யாலயா இருக்கு, சென்ட் ஜோசப்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. இது ஸ்கூல்ஸ். ஸோ இங்க வரவங்க சின்ன பசங்களா இருக்கிறாங்க, இவங்களுக்கு எங்கடா ஸ்கூலுக்கு போய் தேடுறது அப்படின்லாம் நீங்க தேடவே வேணாம். நம்ம ஒரு மெயினான ஹப்ல தான் இருக்கும். சரி, இதுக்கப்புறமா நான் வந்து காலேஜுக்கு போகணும் அப்படின்னா நம்மளுக்கு ரைட் சைட்ல கிரசன்ட் மேடம், லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா SRM college இருக்கு, அங்கேயே ஐடி இருக்கு, பாலிடெக்னிக் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. இங்க எடுத்தீங்கன்னா Apollo arts and science college இருக்கு, சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் இருக்கு.
சூப்பர்
ஸோ நம்ம இது பக்கத்துல தான் இருக்கும். இன்னொன்று வேலைக்கு இங்க வந்துட்டோம், வேலைக்கு எங்க போகணும் அப்படின்னா நம்ம எங்க இருக்கிறோம், பெருங்குளத்தூர்ல ஸ்ரீராம் கேட்வே, அங்கேருந்து தள்ளி வந்தீங்கன்னா ஜோகோ, அங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா Mahindra world city. So IT industry மத்தியிலையும் இருக்கும், மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி மத்தியிலையும் தான் நம்ம சைட் இருக்கு.
சூப்பர். ஸோ எல்லாமே வந்து கம்ஃபர்டபுளாக ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லையும் இல்லை ஒரு நம்ம ஸ்கூல் பஸ்ஸஸ் நீங்கள் ஆரம்பத்திலேயே பார்த்துருப்பீங்க, ஸ்கூல் பஸ்ஸஸ், கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எல்லாமே எப்பயுமே போயிட்டு இருக்கிற மாதிரியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. சரி, இது எல்லாமே ஓகே சார், எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. எல்லாரும் ஃபர்ஸ்ட் கேட்குற கேள்வி, சரி நம்ம கனவு நனவாக்க போகிறோம், வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம காசை சேமிச்சு இல்லை லோனு வாங்கி நம்ம ஒரு இடம் வாங்க போகிறோம், வீடு கட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி ப்ரைஸ் எப்படின்னு கேட்பாங்க சார்.
கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் ஒரு வீடு வாங்குறது ஒரு கனவு. ஸோ அந்த பணம்ன்றது ஹார்ட் ஏர்ன் மணி, எப்படியோ சேர்த்து வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக
அப்போ சரியான இடத்துல அவங்க இடம் வாங்கணும். ஸோ நம்ம இடம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்க சொல்றவங்கள நீங்க மட்டும் எப்படி விலை கம்மியா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்டு கம்மியாக இருக்கிறதுக்கு காரணம் இது நம்ம எம்டியோட ஓன் லேண்ட், அவங்களுடைய ஃபேமிலி ப்ராஜெக்ட் இது. அதனால தான் ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க. அவங்க அதிகமான லாபம் வச்சு விற்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை.
ஸோ அதனால தான் இந்த ப்ரைஸ் வந்து கொடுக்க முடியுது. ஸோ அப்படி ப்ரைஸ்ன்றப்போ இங்கே என்ன ப்ரைஸ்ன்றது கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக மேடம், இங்கே வந்து நம்ம 800 ரூபாலேருந்து 900 ரூபா கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2650 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட். மெயின் ரோட்லேருந்து இவ்வளோ வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ரைஸில் இங்கே யாருமே கொடுக்கவே முடியாது.
சூப்பர். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேஸ் 4ல் நம்ம ஆல்ரெடி நிறைய புக்கிங்ஸ் நடந்திருக்கு. ஃபேஸ் 5 வந்து டெவலப் ஆகிட்டு ப்ரீ லான்ச் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு பிடிச்ச டைரக்ஷனில் வாஸ்துபடி எனக்கு இந்த டைரக்ஷனில் வேணும்னு நினைக்கிறவங்க ரூம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி வேணுங்க. அதாவது சார் இப்போ நீங்கள் பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து ரேட் நீங்கள் சொன்னீங்க. ஸோ மினிமமாக எத்தனை ஸ்கொயர் ஃபீட் நமக்கு அவைலபிள் இருக்கும் சார்?
நம்ம 700 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எடுத்துக்கலாம் மேடம். மேடம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வந்து தயவுசெய்து நீங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இருக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2650 ரூபாய். நம்ம 2 வாரத்துக்கு அப்புறமா புது ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுறோம், அது 2850 ரூபாய்.
ஆமாம்,
அதுக்கப்புறமா நீங்கள் வாங்கணும்னா 2850 ரூபாய் தான் வாங்க முடியும், அது கம்மியாக வாங்க முடியாது.
முடியாது.
ஏன்னா எங்களுக்கு ஆல்ரெடி டிமாண்டில் போயிட்டு இருக்கு. அதனால சீக்கிரம் வரவங்க சீக்கிரம் வந்தாங்கன்னா அந்த ரேட்டுக்கு வாங்கிக்கலாம்.
எஸ், ஸோ ப்ரீ லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காஸ்டிங் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லியிருந்தாங்க ஆஃபர்ஸ் இருக்குன்ற மாதிரி. சார் ஆஃபர்ஸ் பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையே.
கண்டிப்பா மேடம், நம்ம கொடுக்குற ஆஃபர்ஸ் இங்க யாருனாலையும் கொடுக்கவே முடியாது. ஏன்னா நம்ம ப்ராஜெக்ட்ஸும் அந்த மாதிரி ப்ராஜெக்ட், இந்த மாதிரி ஒரு பிரைம் ப்ராஜெக்ட்ஸ்ல இந்த ஆஃபர் ரேட்ன்றது சாத்தியமே இல்லை. நாங்கள் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா ப்ரீ லான்ச் அந்த லான்ச்சிங் பண்ணும்போது வரவங்களுக்கு கோல்ட் காயின் ஃப்ரீயா கொடுக்குறோம் புக்கிங் பண்றவங்களுக்கு.
கோல்டு காயினா
அது மட்டும் இல்லை மேடம், லேடிஸா இருந்தா ஸ்கூட்டர் ஃப்ரீயா கொடுக்குறோம், ஜென்ஸா இருந்தா பைக் ஃப்ரீயா கொடுக்குறோம். அது இல்லாம ரேட்லயும் நம்ம டீசெண்டா நெகோஷியேட்டும் பண்றோம்.
பண்ணி கொடுக்கு
ஆனா இதெல்லாம் சீக்கிரமா வந்தாதான், நீங்க லேட்டா வந்தீங்கன்னா வடை போச்சேன்னு நீங்க ஃபீல் பண்ற மாதிரி ஆயிடும்.
ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகி போயிடும். சார் இப்போ நம்ம கனவு நினைவாகிறது ப்ரைஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். நான் ஒரு விஷயம் சொன்னோம், லோன் வாங்கி கூட சில பேர் வாங்க, லோன் ஃபெசிலிட்டி அவைலபிள்.
மேடம் நம்ம பேங்க்ல வந்து எல்லா பேங்க்லயும் நம்மளுக்கு அப்ரூவல் வாங்கியிருக்கோம். ஸோ அதனால ஒரு சிலருக்கு சிபில் இல்லை, எனக்கு லோன் கிடைக்காதுன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் நாங்கள் இடம் வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? இல்லை நான் ஆட்டோ ஓட்டுறேன், நான் கார் தான் ஓட்டுறேன், எனக்கு எப்படி லோன் கிடைக்கும்னு சொன்னாலும் கவலைப்பட வேணாம் மேடம். நம்ம கிட்ட எல்லாத்துக்கும் ஆப்ஷன் இருக்கு. நல்ல ப்ரொஃபைலுக்கு தான் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்றது அதித்தி ஹவுசிங் இல்லை. என்கிட்ட ப்ரொஃபைலே இல்லை, எனக்கு லேண்ட் வாங்கணும், வாங்குறதுக்கு விருப்பம் இருக்குன்னா அதுக்கு நாங்க இருக்கோம், அதித்தி ஹவுசிங் இருக்கு.
Super sir. So அதுக்காக உங்களுக்கு வந்து லோன் ஃபெசிலிட்டிஸ் வைஸ் எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக. இதெல்லாமே டிடிசிபி ரேரா அப்ரூவ் ப்ராசஸ் தானே சார்?
மேடம் நம்ம பண்றது எல்லாமே டிடிசிபி ரெரா அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட் தான். இன்னொரு ஒரு அதி விஷயம் சொல்ற பாருங்க, இங்க இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் 75 வருஷம் டாக்குமெண்ட் நம்ம கையில மட்டும்தான் இருக்கு, இங்க யாருக்கிட்டுமே இல்லை.
வாவ், சூப்பர். ஸோ இது ஒரு மானித்தனமான ஒரு பெரிய விஷயங்கள் வந்து நமக்கு ப்ரூஃப் பண்ணி காமிச்சிட்டாங்க. இவ்வளோ அழகான ஒரு ஃபெசிலிட்டிஸ், அம்யூனிட்டிஸ் எல்லாமே சேர்த்து நமக்கு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க சார். நம்ம வந்து ஆக்சுவலி இப்போ நம்ம வந்து வீடு கட்டிக்கலாம் எல்லாமே நீங்கள் சொல்லிட்டீங்க சார். க்ரோத் வைஸ் எப்படி இருக்கும் சார் நமக்கு
கண்டிப்பா லேண்ட் வாங்குறவங்க அவங்களோட மென்டாலிட்டி ரெண்டு தான் மேடம். ஒன்னு, நான் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், அது எனக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குமா? ரெண்டு, நான் வீடு கட்டிட்டுக்கு வரத்துக்கு உண்டான தகுதியான இடமா அப்படின்னா இந்த ரெண்டாவது விஷயம் நீங்க பாக்குறீங்க, வீடு கட்டிக்கிட்டு வரத்துக்குரிய தகுதியான இடம் தான்.
சுற்றி? ஆமாம்,
நம்ம ஃபேஸ் 1 சொன்னோம் பாத்தீங்களா, அப்ப நாங்க ஒரு ரேட்டு பார்த்தோம் பாத்தீங்களா, இப்போ அந்த ரேட்டு டபுள் ஆயிடுச்சு, ரொம்ப சீக்கிரத்துல டபுள் ஆயிடுச்சு. ஏன்னா நம்மளோட சர்வீஸ், நம்மளோட டாக்குமெண்ட், இதனாலேயே ரேட்டு டபுள் ஆயிடுச்சு. ரோட்ல இருந்து பக்கமா இருக்கிறதுனால டபுள் ஆயிடுச்சு. ஸோ அதனால இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க 10 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும், 20 வருஷம் கழிச்சு ரிட்டர்ன்ஸ் வரும்லாம் இல்ல, ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துலயே நீங்க போட்ட ரிட்டர்ன்ஸ் டபுள் ஆயிடும்.
சூப்பர். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்க இடத்துக்கு நீங்கள் இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க, நேராக விசிட் பண்ணுங்க, புக்கிங்ஸ் நீங்கள் பண்ணுங்க. ஆஃபர் வேற சொல்லிட்டாங்க, பைக்கு, ஸ்கூட்டர், அது மட்டும் கிடையாது, கோல்டு காயினும் ஃப்ரீயாக கொடுக்கறதா சொல்லிட்டாங்க.
மேடம் மேடம் அது மட்டும் இல்ல, வெயிட் பண்ணுங்க, நீங்க கம்மியா சொல்றீங்க.
அப்படியா?
ஆமா கண்டிப்பா, நாங்க ஐபோனும் ஃப்ரீயா கொடுக்குறோம் மேடம்.
கோல்டு காயின், பைக்கு, ஸ்கூட்டரை தாண்டி ஐபோன் வேறையா?
ஆமா மேடம்.
ஆஹா, இதுக்கப்புறம் நீங்க வந்தா மட்டும் போதும் தான் சொல்ல முடியுங்க. சீக்கிரமா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பா நீங்க உங்க புக்கிங்ஸ் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா மேடம், நீங்க வந்தா மட்டும் போதும், நாங்க சொல்ற எல்லாமே உண்மைதான். அதித்தி ஹவுசிங்ல 1 ரூபா போட்டா 10 ரூபா ரிட்டர்ன்ஸ் வர்றது கேரண்டி.
எஸ், ஸோ அந்த அளவுக்கு நமக்கான சப்போர்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதித்தி ஹவுசிங்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்க ஏன் டைம் வேஸ்ட் பண்றீங்க? டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா விதமான டீடைல்ஸும் கொடுத்துருக்கேன். சீக்கிரமா வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை நீங்க வந்து புக்கிங்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த வேலை நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care, thank you sir.
Thank you.